அவருடைய படம் மிக சிறப்பு அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் வழி அதனால இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய தரமான படைப்புகளை படைக்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கான வாய்ப்புகள தான் கிடைக்கிறது கிடையாது இந்த இயக்குனர் இதை விட சிறப்பான கதை நல்ல கருத்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கான கருத்தை சொல்ல தயாரா இருக்கும் ஆனா எங்களோட கார்பரேட்டு இதே வன்முறையை எல்லைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு நாங்க வேற வழி இல்லாம இதை நியாயப்படுத்திருக்காரு

ஹாய் சிந்து ஹியர் இந்த படத்தில் நான் வந்துட்டு காப்பி ரோல் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த படம் வந்துட்டு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க நீங்கள் ஏன் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம் ஒரே ஒரு ரீசன் தான் நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முடிவு வந்துட்டு அது நம்ம லைஃப் பாசிட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம் நெகட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம் ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ள இருக்குது ஸோ கண்டிப்பாக படம் வந்து தேட்டரில் போய் பாருங்கள் தேங்க்யூ நான் இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டர் ரோல் ஒன்று பண்ணியிருக்கிறேன் பழனி அதாவது ஒரு யதார்த்தமான கலை கட்ட கலங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது ஸோ ஒரு லைஃப் வந்து எப்படி எல்லாம் எல்லாருக்கும் டேர்ன் ஓவர் ஆகுது அதுல அவங்க என்னென்ன ப்ராப்ளம் பண்ணுறாங்கன்னு பண்றாங்கன்னு தான் இந்த படம் மேக்ஸிமம் இந்த படத்துல வந்து எல்லாருமே வயலன்ஸ் அப்படிங்கிறத விட உள்ள ஒரு கருத்து இருக்குது கத்தி எடுத்தவங்களுக்கு தான் ஒரு சாவு அப்படிங்கிறத இது வந்து படம் ஒரு ஒரு டெபினிஷனா காணிச்சிருக்கிறோம் அதில் மேடம் ரோல் அனிஷ் ப்ரோ அவங்க வந்து ஓப்பனாக ஓபனா ஆக்ட் பண்ணி இன்னொரு விஷயம் இந்த படத்துல உள்ள ஃபைட் சீன்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற கிளைமேக்ஸ்லாம் வந்து ஒரு சினிமாட்டிக் ஃபைட் இல்லாமல் ரியலாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரிஜினலாகவே இதில் நாங்கள் ஃபைட் பண்ணியிருக்கிறோம் ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இது எல்லாமே ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்துக்கு தேங்க்ஸ் வணக்கம் என் பேர் சித்திரசேனன் நான் இந்த படத்தில் குமார் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் என்னுடைய அருமை நண்பர் தம்பி அவர் அழைத்தார் என்னை வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற போது எனக்கு அழை கொடுத்தார் இந்த படத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரோல் ரொம்ப மன மகிழ்வோடு வந்து இந்த ரோல் நான் பண்ணியிருக்கேன் ரொம்ப மனசு நிகழ்ச்சியாக இருக்குது என்னென்னா புது கலைஞர்கள் அவங்க சாதிக்கணுன்ற ஒரு வெறியோடு இருக்காங்க ஒன்று சொல்லுவாங்க விழுந்தவனை தூக்கி விட்டு எழுந்தவனை தட்டி கொடுன்னு நம்ம நாளைய தலைமுறைக்கு நம்ம தோல் கொடுக்கணும் அவங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலை ஆற்றலை ரொம்ப தீவிரமாக வெளிப்படுத்தக்கூடிய முயற்சியில் இருந்தாங்க அதுக்கு நான் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இந்த படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்காகவே இந்த ரோலை வந்து நான் மனமும் வந்து ஏற்றுக்கிட்டேன் ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் இந்த படத்தில் நான் பணியாற்றினது எல்லாமே புதுமுக நடிகர்கள் அருமை சகோதரியாகட்டும் ரோல் பண்ண ஒவ்வொருத்தராகட்டும் எல்லோருக்குள்ளேயும் ஜெயிக்கணும்ன்ற ஒரு வெறி இருக்கு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் ஒரு பெரிய ஆவல் இருக்கு ஊடகத்துறை நண்பர்கள் நீங்க இந்த ஆகச்சிறந்த படைப்பை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு அன்பா தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி இல்லை அதுங்கிறதுக்கு அர்த்தம் அந்த நடக்கிற நாள் வந்து ஃப்ரைடேங்கிறது அடுத்த நடக்கிற நாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அந்த டைலாக் கூட ஒரு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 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 அந்த குமார்ங்கிற கேரக்டர் வந்து அந்த வீட்டுக்கு போவான் அந்த வீட்டில் வந்துட்டு கொல்லலாம் அப்படின்னு வச்சு போடுவாங்க சோ அந்த வெள்ளிக்கிழமை நைட்ல நடக்கிற சம்பவம் தான் வந்துட்டு அடுத்தடுத்த கதையை மூவ் பண்றதுனால அந்த பிரைடேங்கிறது ஒரு டைம் அப்படி இல்லை ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு கொஞ்சம் க்ளோஸ் டு ரியாலிட்டியா பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு

இல்லை ஃபர்ஸ்ட் அது பேக்காக இருந்துச்சு ஃபிளாஷ் ரியல் ரியல் ஃபிளாஷ்பேக்காகவே போகலான்னு பார்த்தோம் அதுக்கப்புறம் வந்துட்டு அது வேணாம் இன்னும் கொஞ்சம் நம்ம பீரியடு டைமுக்கு போகணும் அப்புறம் வந்துட்டு இது இந்த நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம் அந்த மாதிரி ஒரு டூடி அண்ட் மிஷனில் ஈஸியாக கதை சொல்லிடலாம் வாய்ஸ் ஓவரில் ஸோ ஒரு ஈஸியான முறையாக இருக்கு அப்படின்ட்டு ஆ பார்த்தாங்க இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க

ஒவ்வொரு விஷயமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க பணம் கொடுக்கறது கூட பணம் கிடையாது எத்தனை தேட்டரே கிடைக்கல அது ஒரு விஷயம் ஏன்னா தேட்டர் நிறையா பதிமூணு படங்கள் வரல திரையரங்கள் கிடைக்கல நீங்கள் நல்ல ரிவ்யூ இல்லைனா தான் திரையரங்குகள் கிடைக்கும் படங்கள் தேட்டர் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கொண்டு போகணும் ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும் ஆக்ஷன் படங்கள்லாம் வரணும் ஏன்னா உருவாகிட்டே இருக்கணும் இயக்குனரும் அப்படி தான் அவர் வந்து எந்த குறையும் இல்லை இசை அம்மள இசை பண்ணுறோம் நல்லா பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு கடைசி காட்சியோட நான் ஒரு போலீஸ்காரங்க எப்படி இருக்கணும் அது மாதிரி பண்ணிருக்காங்க முதல் நடிச்சர ஜெகன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க தம்பி அவர் படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் நீங்க கொண்டு சேர்த்து இந்த படத்தை கொண்டு வரணும்னு தான் என்னுடைய விருப்பம் இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் காத்துற அவங்களையும் கொண்டுவாங்க இது எதுவும் ஆஹ் இல்ல இல்ல அப்படி இல்லை இந்த கூட்டம் கூட்டம் ஸ்லாட் வந்து எங்களுக்கு நேத்தி தான் நேத்தி ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு நிறைய படங்கள் வர்றதுனால ஸ்லாட் எங்களுக்கு கிடைக்கல ஃபஸ்ட்டு நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு ஸோ ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் கூப்பிட்டதுனால அவங்களால் கலந்து கொடுக்கல மிச்சபடி இல்லை இல்லை படத்தில் நடிச்சதே அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணதான் அர்த்தம் அவங்க அவங்க சைட் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பட் இன்னும் நம்ம ஷார்ட் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணோம் எல்லாருமே ஷூட்டில் இருக்காங்க தீனா நடந்து வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு ஸோ அதனால் நீங்கள் நேமிங் செருமனியோ எதோ சொன்னாங்க அதனால் வர முடியாது மிச்சபடி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி தேட்டர்ஸ் கேட்டிருக்கோம் அது இன்னும் இன்ன ஈவினிங் நா லிஸ்ட் कंफर्म ஆகும் சார் சவுத் ஏரியால எங்க ஆமா முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ளோஸ் டு ரியாலிட்டி கொண்டு போகலாம் அப்படிங்கற ஒரு மேட்டர் தான் ரொம்ப சினிமான தெரியாம பண்ணோம் நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரியலா பண்ணலாம் நான் ஒண்ணே சமமா இல்ல இல்ல கற்பனை தான் அந்த லாஸ்ட் அது single ஷாட்டா தான் சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஃபைட் ஒரு சிக்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைட்டு ஒரு டூ டேஸ் கிட்ட ரிகர்சல் பண்ணோம் எல்லாருமே வந்துட்டு அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டு டூ டேஸ் ரிகர்சல் பண்ணி டூ டேஸ் ரிகர்சல் பண்ணி அப்புறம் பண்ணோம் ஒரு ஒரு எட்டு ஷாட் ஒம்பது ஷாட் போயிடுச்சு அதுக்கப்புறம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க இன்னொரு இன்னொரு டேக் தான் கேட்டோம் பட் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க ரொம்ப அதுக்கு மேலே சரி ஓகே இது ஓகே அப்படின்னு பண்ணி ஃபைட் மாஸ்டர் வந்து அபினாஷ்னு ஒருத்தர் இப்போ வெளி அப்ராட்டில் இருக்கார் ஒரு இந்த மாதிரி கோர்ஸ் தான் அவன் பண்ணிட்டு இருக்காரு அதனால அவ்வளோ கலந்துக்க முடியல பட் அவரோட சா அவரோட இது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய படம் தான் என்னாச்சுன்னா நாங்களும் வேற ஒருத்தர் வர அவர் வர முடியாததுனால ஒரு பக்கத்துல இது பண்றதை கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிற நிலமையா இல்ல அது ஒரு தப்புதான்

ஸோ அதில் இதுதான் இந்த ஃபைனலாக இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டாக இருக்குது அது அதில் எதுவுமே கட் பண்ணி எடுக்கலை எல்லாமே ஒரே சிங்கிள் ஷார்ட்டில் நானே ஒரு ஒரு இருபது வாட்டி வந்து மூணுல குத்தி இருப்பை அடிச்சிருக்கிறேன் ரியலாக கீழே விழுந்துருக்கிறேன் ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பண்ணது ஸோ அதில் தான் இது ஒரு விஷயம் தான் ஆனால் சிங்கிள் ஷார்ட் முடிச்சோன்ன ஒரு நாலு நாள் வந்துட்டு ரெஸ்ட் டேச் எல்லாருமே அந்த சிங்கிள் என்ன டூமே

இல்ல என்ன கருத்துனா ஒரு ஒவ்வொரு மேலோட்டமா பாத்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்கான ஆனா த்ரில்லரா இருக்கும் பட் கொஞ்சம் சப்டா உள்ள பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் எடுக்கிற முடிவும் வந்துட்டு ஒரு தப்பான முடிவா இருக்கும் மயங்க பின்னா இருக்கட்டும் ஹீரோவா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும் எல்லாருமே முடிவு எடுக்கிறது இவங்க இல்ல எல்லாருமே பார்த்து சூஸ் பண்ற வாய்ப்பு இருந்தும் அவங்க வந்து தப்பான ஒரு வழியில தான் சூஸ் பண்ணுவாங்க ஆமா எல்லாருமே மனுஷன் அந்த மாதிரிதான்

இந்த இடத்துல வந்து போயிருப்பாங்க நாங்களும் இன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கிறோம் எங்களுக்கும் நல்லா எழுதி எங்களையும் ஒரு இடத்துல சேர்ப்பீங்க அப்படின்னுட்டு நான் நம்புறேன் நன்றி